வணக்கம். மதுரை காஞ்சனாஸ் கிச்சனுக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. இப்போ கிருஷ்ணனின் பிறப்பு பற்றி நம்ம பார்ப்போம். அதாவது முழுமுதற் கடவுள் புருஷோத்தமமான கிருஷ்ணர் பிறக்கவிருந்த யது வம்சத்தினரோடு மிகுந்த பகைமையை காட்டத் துவங்கினான் கம்சன். தேவகி ஏழாவது தேவகி மற்றும் வசுதேவரின் ஆறு குழந்தைகளையும் ஒன்றன் பின் ஒன்றாக கம்சன் கொலை செய்தபோது அவனின் பல உறவினரும் நண்பர்களும் அவனிடம் சென்று அந்த பாவகரமான செயலை மீண்டும் செய்ய வேண்டாம் என கேட்டுக்கொண்டனர். ஆனால் இறுதியில் அவர்கள் எல்லோரும் கம்சனின் புகழ் பாடுபவர்களாக மாறினர். தேவகி ஏழாவது முறையாக கர்ப்பவதியான போது கிருஷ்ணரின் வியாபகமான அனந்தன் அவளின் கர்ப்பத்தில் தோன்றினார். அதாவது ஏழ் ஏழாவது கர்ப்பத்தில் அனந்தன் தோன்றினார். தேவகி மிகுந்த மகிழ்ச்சியும் அதே சமயத்தில் வருத்தமும் அடைந்தாள். விஷ்ணு தன் கர்ப்பத்தில் இடம்பெற்றிருப்பதில் அவளுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஆனால் அதே சமயம் குழந்தை பிறந்ததும் கம்சன் அதை கொன்று விடுவானே என்பதில் வருத்தம். அப்போது முழுமுதற் கடவுளான கிருஷ்ணர் யதுகுலத்தவரின் அவல நிலைக்கு இறங்கி தனது உள் சக்தியான யோகமாயை தோன்றும்படி பணித்தார். பிரபஞ்சத்தின் அதிபதியான கிருஷ்ணர் குறிப்பாக யதுவம்சத்தின் அதிபதியும் ஆவார். யோகமாயை புருஷோத்தமமான முழுமுதற் கடவுளின் பிரதான சக்தியாகும். அவருக்கு பல்வேறான சக்திகள் உண்டென்று வேதங்கள் சொல்கின்றன. அதாவது எல்லா சக்திகளுக்கும் தலையானது யோகமாயை என்னும் சக்தி. எக்காலமும் அலங்கரிக்கப்பட்டிருப்பதும் அழகிய பசுக்கள் நிறைந்ததுமான விருந்தாவனத்தில் தோன்றுமாறு கிருஷ்ணர் யோகமாயைக்கு கட்டளையிட்டார். விருந்தாவனத்தில் நந்த மகாராஜாவும் யசோதா ராணியும் வசித்த இல்லத்தில் வாசுதேவரின் மனைவியரில், வாசுதேவருக்கு வந்து நிறைய மனைவிகள் இருந்தாங்க. அதில் ஒரு ஒருவரான ரோகிணி அவங்களோட சேர்ந்து வசித்து வந்தாள். ஏன்னா அவன் கம்சனுக்கு பயந்துக்கிட்டு ரோகிணியும் அவங்களோட வீட்டில் வசித்து வந்தாள். ரோகிணி மட்டுமின்றி யதுகுலை வம் யதுகுல வம்சத்தைச் சேர்ந்த பலர் கம்சனின் கொடுமைகளுக்கு அஞ்சி நாட்டின் பல பாகங்களில் சிதறி போயிருந்தனர். அவர்களில் சிலர் மலை குகைகளில் கூட போய் வசித்தார்களாம். க கம்சன் வந்து கொன்றுவானோ அப்படின்னு பயந்துக்கிட்டு. பகவானான கிருஷ்ணர் யோகமாயைக்கு இவ்வாறு கூறினார். அதாவது என்ன சொன்னார்னா, தற்போது கம்சனின் சிறையில் தேவகியும் வசுதேவரும் உள்ளனர். தேவகியின் கற்பத்தில் என் முழு வியாபகமான சேஷன் இருக்கிறான். அதாவது ஏழாவது குழந்தை சேஷனை நீ தேவகியின் கற்பத்திலிருந்து ரோகிணியின் கற்பத்துக்கு, ரோகிணி யார்? அந்த வசுதேவரோட முதல் ஒய்ஃபு, முன்னாடி ஒய்ஃபு, கற்பத்துக்கு மாற்றுவதற்கு ஏற்பாடு செய்வாயாக. இதன் பிறகு நான் எனது முழு சக்தியுடன் தேவகியின் கற்பத்தில் தோன்றப் போகிறேன். அப்போது நான் தேவகி மற்றும் வசுதேவரின் மகனாக தோன்றுவேன். நீ விருந்தாவனத்தில் நந்தனுக்கு யசோதைக்கு மகளாக பிறப்பாய் அப்படின்னு சொல்லிடுறாரு.
சரின்ட்டு நீ எனது சகோதரியாக பிறப்பதால் உனக்கு வந்து தூபம் தீபம் புஷ்பம் போன்ற சிறப்பான பொருட்களை உனக்கு அர்ப்பணித்து மக்கள் உன்னை வணங்குவார்கள் அப்படின்னு. அவங்க தான் துர்கா, துர்காவாக பிறக்கிறாங்க. அவர்களது புலன் திருப்திக்காக ஆசைகளை நீ விரைவாக திருப்தி செய்வாயாக. துர்க்கை, பத்ரகாளி, விஜயா, வைஷ்ணவி, குமுதா, சண்டிகா, கிருஷ்ணா, மாதவி, நாராயணி, சாரதா, அம்பிகா என்று வெவ்வேறு பெயர்களில் உன் வெளிப்பாடுகளை உலக இச்சைகளின் பூர்த்தியை நாடுபவர்கள் வழிபடுவார்கள். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பேர் வச்சு வழிபடுவார்கள் அப்படின்னு சொல்கிறார் கிருஷ்ணர். உன்னதமான சக்தியுள்ளவரும் உன்னதமான சக்தியுமான கிருஷ்ணரும் யோகமாயையும் அண்ணன் தங்கையாக பிறந்தார்கள். சக்தியை உடையவருக்கும் சக்திக்கும் அவ்வளவாக வேறுபாடு இல்லை என்று சக்தி எப்போதும் சக்தியை உடையவருக்கு கட்டுப்பட்டவள். பௌதீக நலன்கள் நாடுபவர்கள் சக்தியை வழிபடுகிறார்கள். ஆனால் பரமஞானத்தை நாடுபவர்கள் சக்தியுடையவரை கிருஷ்ணரை வழிபடுகிறார்கள். கிருஷ்ணர் உன்னதமான சக்தியுள்ளவர். பலராமனின் போதிய உதவியின்றி ஒருவன் பரம்பொருளையோ வேறு எவ்விதமான ஆத்ம அனுபவத்தையோ பெற முடியாதென்பது இதன் கருத்து. பலம் என்றால் உடல் பலம் அல்ல. உடல் பலத்தால் யாரும் ஆத்ம பலம் பெறவியலாது. பலராமன் என்னும் சங்கர்ஷணர் அளிக்கும் ஆத்ம பலத்தின் உதவியால் தான் ஒருவன் ஆத்ம ஞானம் பெறவியலும். அனந்தன் என்னும் சேஷன் எல்லா கிரகங்களையும் அவற்றின் நிலைகளில் நிலை பெற செய்துள்ளார். பலராமனின் அவதாரமான நித்யானந்த பகவான் மூல ஆன் மூல ஆன்மீக குரு ஆவார். ஆன்மீக குரு முழுமுதற் கடவுளாகிய பலராமனின் பிரதிநிதி. அவரிடமிருந்து ஆன்மீக பலம் பெறப்படுகிறது. அதுக்கடுத்து வந்து முழுமுதற் கடவுளின் உருவத்தை வாசுதேவர் தன் இதயத்தில் தரித்து கொண்டிருந்தார். அதுக்கப்புறம் அந்த குழந்தைய வந்து யோகமாயை வந்து மாற்றிட்டாங்க. எப்படின்னா இவங்க இவர் அதாவது தேவகி கற்பத்திலிருந்து ரோகிணி கற்பத்துக்கு மாற்றிட்டாங்க யோகமாயி. அவன் மேலும் தன் தங்கை அடுத்து எட்டாவது கிருஷ்ணருக்கா கிருஷ்ணருக்காக தவம் இருக்கு. த தவம் வந்து மாசமாகறா ரோகிணி இது. ஆனால் தங்கை தேவகி தேவகியின் பரமான அழகை கண்ட கம்சன் அது முழுமுதற் கடவுளா கடவுளை கற்பத்தில் தாங்கி இருப்பதால் அவளுக்கு ஏற்பட்டது என்பதை புரிந்து கொண்டான். அது வந்து கிருஷ்ணரோட கற்பத்தை தாங்கி இருக்கிறதுனால நம்ம தங்கச்சி இவ்வளோ அழகாக இருக்கா அப்படின்ட்டு அவனுக்கு புரிஞ்சிருச்சு. அவளுக்கு ஏற்பட்டது என்பதை புரிந்து கொண்டான். இவ்வளவு அற்புதமான அழகு அவளுக்கு அதற்கு முன்பு எப்போதும் இருந்ததில்லை. தேவகியின் கற்பத்தில் ஏதோ அற்புதம் உள்ளது என்பதை அவன் புரிந்து கொண்டான். இதனால் அவனுக்கு மனக்கலக்கம் ஏற்பட்டது. வருங்காலத்தில் முழுமுதற் கடவுள் தன்னை நிச்சயம் கொல்வார் என்பதை அவன் அறிந்திருந்ததால் அவன் இப்போது வந்துவிட்டார் என்பதையும் உணர்ந்தான்.
தேவகியை என்ன செய்யலாம் என யோசித்தான். தேவகியை கொன்றுவிடலாம் என யோசித்தான். உடனே மேலும் சிந்தித்துக்கிட்டே இருந்தான். மிகவும் கொடுமையாக நடந்து கொள்பவன் தன் வாழ்நாள் காலத்திலேயே மடிந்தவனுக்கு சமமாவான். கொடூரமாக நடந்து கொள்பவன் அவனின் வாழ்நாளிலும் அவன் மடிந்த பின்பும் மக்களால் சபிக்கப்படுவான். அப்படிப்பட்டவன் தன்னை தன் உடலோடு ஐக்கியப்படுத்திக் கொள்வதால் நிலையிழந்து நகரத்தின் மீது இருளான பகுதிக்கு தள்ளப்படுகிறான். இவ்வாறாக கம்சன் தேவகியை கொல்வதால் ஏற்படும் விளைவுகளை பல கோணங்களில் ஆராய்ந்தான். தேவகியை அப்போதே கொல்லாமல் பின்பு பார்த்து கொள்ளலாம் என்று கம்சன் இறுதியாக முடிவு செய்தான். அதுக்கப்புறம் முழுமுதற் கடவுளுக்கு எதிராக அவன் மனதில் பகை மூண்டது. குழந்தை பிறந்ததும் அதை கொன்று விடலாம் என்ற எண்ணத்தில் அவன் பொறுமையாக காத்திருந்தான். இவ்வாறாக அவன் உள்ளத்தில் கிருஷ்ணருக்கு எதிரான பகை உணர்வு நிரம்பியிருந்ததால் விழித்திருக்கும் போதும் தூங்கும் போதும் நடக்கும் போதும் உண்ணும் போதும் எல்லா நிலையிலும் கிருஷ்ணரையும் விஷ்ணுவையும் பற்றியே எண்ணிக்கொண்டிருந்தான். அவனின் மனம் முழுமுதற் கடவுளை பற்றிய எண்ணத்திலேயே மூழ்கியிருந்ததால் தன்னை சுற்றி எங்கும் அவன் கிருஷ்ணராகிய விஷ்ணுவையே கண்டான். அவன் எப்போதும் விஷ்ணுவை பற்றியே எண்ணிக்கொண்டிருந்தாலும் அவனை பக்தன் என்று அழைப்பதற்கில்லை. ஏனென்றால் அவன் கிருஷ்ணரை பகைவனாக கருதி எண்ணிக்கொண்டிருந்தான். பரம பக்தனின் மனமும் எப்போதும் கிருஷ்ணரையே எண்ணிக்கொண்டிருக்கும் என்றாலும் அவன் அவரை அன்புடன் நினைப்பது கிருஷ்ண உணர்வாகும். பகைமுடன் எண்ணுவது கிருஷ்ண உணர்வு ஆகாது. அது சமயம் பிரம்மாவும் சிவனும் நாரதர் போன்ற மகா முனிவர்களும் தேவர்களும் புடைசூழ பிறர் கண்ணுகளுக்கு தெரியாமல் கம்சனின் மன மனைக்குள் பிரவேசித்து பக்தர்களுக்கு மிகவும் பிடித்தமானவையும் அவர்களின் விருப்பங்களை பூர்த்தி செய்வதுமாகிய சில குறிப்பிட்ட துதிகளை இறைவனை நோக்கி இசைக்க துவங்கினர். பகவான் தன் வாக்கை காப்பாற்றுபவர் என்று அவர்கள் புகழ்ந்தார்கள். பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது போல் துஷ்டர்களை அழித்து பக்தர்களை பரிபாலிப்பதற்காக கிருஷ்ணர் பூவுலகில் அவதரிக்கிறார். இது அவர் அளித்துள்ள வாக்கு, உறுதிமொழி. அந்த உறுதிமொழியை கைப்பற்றுவதற்கு காப்பாற்றுவதற்காக பகவானாகிய கிருஷ்ணர் தேவகியின் கர்ப்பத்தில் எழுந்தருளியிருக்கிறார் என்பதை தேவர்கள் அறிந்து கொண்டார்கள். தனது திட்டத்தை திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக பகவான் தோன்றப் போகிறார் என்பதை அறிந்த தேவர்கள் மிகவும் மகிழ்ச்சியுற்றார்கள். அதாவது உன்னதமான பூரண சத்தியம் என்று பகவானை அழைத்தார்கள். அதுக்கப்புறம் பௌதீக உலகம் ஐந்து அடிப்படை பொருட்களால் ஆனது. அவை மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இவை போன்ற எல்லா பொருட்களும் கிருஷ்ணரிடமிருந்து தோன்றியவை. இந்த பஞ்சபூதங்களும் பௌதீக தோற்றத்துக்கு காரணமானவை என்பதை பௌதீக விஞ்ஞானிகள் ஒப்புக்கொண்டார்கள். ஆனால் அடிப்படை பொருட்கள் அவற்றின் ஸ்தூல மற்றும் சூட்சம நிலைகளில் கிருஷ்ணரால் உண்டாக்கப்படுபவை. புருஷோத்தமனும் முதன் முதற் கடவுளான கிருஷ்ணரே எல்லா காரணங்களுக்கும் காரணம். படைப்புக்கான பொறுப்பு பிரம்மனின் ஒப்படைக்கப்படுகிறது பட்டுள்ளது. பரிபாலிப்பதற்கென கிருஷ்ணர் விஷ்ணுவாக விவரித்துள்ளார்.
அழித்தலுக்கென கிருஷ்ணர் சிவனாக விவரித்து விரிந்துள்ளார். தேவர்கள் பிரார்த்தித்தார்கள், அன்பான பகவானை, உமது நித்தியமான உருவை அறிவது மிகவும் கடினம். மக்கள் பொதுவாக உமது உண்மையான உருவை அறியா அறிய இயலாதவர்கள். எனவே உமது உண்மையானதும் நித்தியமானதும் மூல உருவை வழிகாட்டுவதற்காக நீர் நேராக அவதரிக்கிறீர். உமது பல்வேறு அவதாரங்களை மக்கள் ஒரு வகையாக புரிந்து கொள்ள, ஆனால் இரு இரண்டு கைகளுடன் மனிதரிடையே நடமாடும் கிருஷ்ணரின் நித்தியமான வடிவத்தை அவர்கள் புரிந்து கொள்ள முடியாமல் திகைக்கிறார்கள். கிருஷ்ணர் சாதுக்களுக்கு மிகவும் பிரியமானவர். ஆனால் இந்த வடிவம் அசுரர்களுக்கு அபாயகரமானது. ஏனென்றால் அரக்கர்களை கொல்வதற்காகவும் கிருஷ்ணர் அவதரிக்கிறார். இப்போ இன்னும் கதை தொடருது. அடுத்த க வீடியோவில் நான் அதுக்கடுத்து கிருஷ்ணர் எப்படி பிறக்கிறார் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். வணக்கம். மீண்டும் Madurai Kanjana's Kitchen இல் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.